எல்லாரும் விஜய் அண்ணா கிட்ட சினிமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா அண்ணன் அரசியல் அப்படின்னு கொடுத்துருக்காரு.
இது என்ன அவர் வாய்ஸ் எடுக்க ட்ரை பண்ணீங்களா? சரி.
ஆள போறான் தமிழ உலகம் எல்லாமேன்னு சொல்லிட்டு காலையில ஒரு சுட சுட அறிக்கை வந்திருக்கு.
ம். ஆ.
ஃபுல்லா அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இன்னொரு அண்ணன் வேற ஆள போறான் தமிழன் இருந்தாரு அவரு.
அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
ஓ!
ரெண்டு அண்ணன்களும் என்ன பண்ணிருக்காங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம ஓகே ஷோக்குள்ள போயிடலாம்.
பாத்துருவோம்.
Welcome to the imperfect show. Varun, Vijay அண்ணா அரசியல் என்ட்ரியை பத்தி பேசலாமா இல்ல Seeman அண்ணாவை பத்தி பேசலாமா?
ம். அண்ணாமலை அண்ணாவை பத்தி பேசினா எப்படி இருக்கும்?
அண்ணாமலை அண்ணாவை பத்தி நீங்க ஓரமா வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இந்த முக்கியமான மேட்டர்லாம் டீல் பண்ண வேண்டியது இருக்கு.
சரி.
இங்க விளையாட்டு செய்திகளுக்கு இடம் கிடையாது.
சரி, நான் அவர் பேரை சொல்லல, நீங்க நியூஸ்க்குள்ள போயிருங்க.
ஓகே, விஜயோடைய அரசியல் என்ட்ரி வந்து இன்னைக்கு ஆரம்பமாயிருக்கு.
ம். ம்.
என்னன்னா, விஜய் வந்து பல ஆண்டுகளாகவே வந்து அவருடைய படங்கள்ல அரசியல் பேசிக்கிட்டே இருந்தாரு. சர்க்கார் அப்படிங்கிற படத்துல வந்து ஒரு விரல் புரட்சி அப்படின்லாம் பண்ணாரு.
ம்.
அப்ப டிவி எல்லாம் போட்டு உடைச்சாங்க, ஒரு சர்ச்சை எல்லாமே இருந்தது.
ஆமா. ஆ.
இதெல்லாம் தாண்டி அந்த படத்துல அவருக்கு வந்து சிஎம் ஆகிற வாய்ப்பெல்லாம் வந்துடும். ஆனா கூட சிஎம் அவர் பதவி ஏற்காம
ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆபீசர் கிட்ட கொடுப்பாரு. ஒரு ரிட்டையர்டு IAS officer.
விட்டு கொடுத்துருவாரு.
ஆ.
நம்ம நாட்டுல வந்து நேர்மையான ஊழல் இல்லாத அப்படின்னு அரசியல்லாம் தேவை அப்படின்னு படத்திலேயே ஸ்பீச் எல்லாம் வந்து கொடுத்தாரு.
ம்.
அதற்கு பிறகு ஆள போறான் தமிழ்னு சொல்லிட்டு பாட்டுல வந்து அரசியல் வந்து பூத்துனாரு.
ஜிஎஸ்டி எல்லாம் தாக்குனாரு வேற. ஆ.
ஆமா, அதுக்கப்புறம் என்னன்னா 2021க்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல் நடந்தப்ப 100க்கும் மேற்பட்ட இடங்களை விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவங்க வெற்றி வந்து பெற்றாங்க.
ம்.
ஒரு நம்பிக்கை கொடுத்தது விஜய்க்கு.
ம்.
அதெல்லாம் தாண்டி அண்மை காலமாக நிறைய நலத்திட்ட உதவிகள் எல்லாமே அவரே வந்து பண்ண ஆரம்பிச்சாரு. +2 மாணவிகளை வந்து மாணவ மாணவிகளை நிறைய மதிப்பெண் எடுத்தவங்களை கூப்பிட்டு வந்து நேர்ல போட்டோலாம் எடுத்துக்கிட்டு உதவித்தொகை வந்து கொடுத்தாரு. இப்போ கூட தூத்துக்குடியில வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிறைய நிவாரண பொருட்கள்லாம் வந்து வழங்கினாங்க. அவரே வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
ம்.
எப்ப வேணா நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருந்தது. 2024ல வருவாரா இல்ல 2026ல வருவாரா? 2026 தான் இலக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் ஆழம் பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு டாபிக் இருந்தது. நம்மளே கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம், பனையூர்ல மீட்டிங்கா போட்டுக்கிட்டு இருக்காங்க, 2024 ஆழம் பார்க்கலாம்னு சில பேர்லாம் யோசனை சொல்றாங்க.
ம்.
பட் விஜய் அதை ஏற்பாரா இல்லையாங்கிறத போக போதான் தெரியும் நம்ம சொல்லியிருந்தோம். கடைசியில எல்லாத்துக்குமான விடை வந்து இந்த அறிக்கையில் வந்து கொடுத்திருக்காரு விஜய்.
ம்.
அந்த கட்சியோடைய பெயர் விஜய் மக்கள் இயக்கமா இருந்தது முன்னாடி, என்ன பேர் என்ன பேருன்னு இருந்தாங்க.
ம். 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 சீக்கிரம் அறிவிச்சு விடுங்க.
எல்லாருக்குமே தெரியும், நான் அதான் அறிக்கையில வரைக்கும் பேசுறேன்.
அதான்.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்
ம். வெற்றி கழகம் இக்கு வரணும் வரல.
இக்கு வரல ஒற்றுப்பிள்ளை இருக்குன்னு சொல்லிட்டு தமிழறிஞர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. பட் கட்சி பேர்ல ஒரு இக்கு இல்லாம போறது கூட தவறுதான்னு சொல்றாங்க.
ம்.
இருந்தா கூட அவர் செயல்பாடுகள்ல அந்த கழகத்துடைய செயல்பாடுகளை பார்த்து தான் எப்படிங்கிறத நம்ம போக போக வந்து சொல்ல முடியும்.
ம். உண்மைதான். ம்.
ஆரம்பமே இப்படிதான் ஆரம்பிச்சிருக்காரு. அன்பான தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். அது தமிழ்நாடு மக்கள்னு குறிப்பிட்டிருக்காரு. பட் தமிழக மக்கள், ஏன்னா தமிழ்நாடுங்கிற அந்த பேர் வாங்குறதுக்கே நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணி அதுக்கு பிறகுதான் பெற்றோம். இப்ப கூட தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi தமிழகன்னு சொன்னது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அதுக்கு பிறகு அவரே தமிழ்நாட்டுலாம் மாத்தினாரு.
ஆமா. இப்ப அந்த செய்தி தொடர்பாளர் ஒருத்தர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு முன்னேற்ற கழகம்னு ஒண்ணு குடுத்திருந்தாங்களாம். 3 விஷயம் வந்து குடுத்திருந்தாங்களாம். 3 பேர்கள். அதுல இதுதான் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கிறதுனால இது வச்சிருக்கோம்னு சொல்றாங்க.
நாங்க தான் கரெக்டா கொடுத்துருக்கோம், பட் அவங்க தவறா எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ.
பட் நீங்க மூணுமே வந்து கரெக்டா கொடுத்துருக்கலாம் வேற வேற இதுல.
கேள்வி. ம்.
ஓகே, ஆனா இது எப்படியோ வந்து விஜயகாந்த் வரைக்கும் திராவிடம்ங்கிற பேரை கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதற்கு பிறகு யாருமே திராவிடங்கிறதைய சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு தான் இருந்தது. இப்ப வந்து இவர் வந்து கழகம்ங்கிற சேர்த்துக்கிறாரு இவரு.
அதுல மக்கள் நீதி மய்யம்ல தமிழகமே இல்ல. சரி, ஓகே.
ஓகே, என்னன்னா டீகோட் ஃபுல்லா பண்றாரு.
ம்.
யாருமே மென்ஷன் பண்ணல, டேரக்டா அட்டாக் பண்ணல விஜய் இந்த அறிக்கையில. ஆனா என்னன்னா டீகோடுவா பல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்ஹ்ம்.
சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. தன்னார்வ அமைப்பினால் மட்டும் இயலாத காரியம், அரசியல் அதிகாரமும் தேவைப்படுகிறது.
ம்.
அரசியலுக்கு என்றார் அப்படிங்கிறாரு. இதில் தாண்டி தற்போதைய அரசியல் சூழல் பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்தது. நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம். இது வந்து தமிழ்நாட்டை தான் மீன் பண்றாருங்கிறத புரியுது.
ம். ஓகே. ஆ.
என்றால் நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரமும் இருக்குங்கிறாரு. இது வந்து மத்தியில சொல்றாரு.
இங்க ஒரு குத்து, அங்க ஒரு குத்து.
இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு.
ஆ.
மொத்தத்துல பிளவுவாத அரசியல் ஊழல் அரசியல்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற ஆளுங்கட்சி திமுகவையும் தாக்கியிருக்காரு, அங்க இருக்கிற மத்தியில் இருக்கிற ஆளுங்கட்சியான பாஜகவையும் வந்து தாக்கியிருக்காரு.
எதிர்க்கட்சியான அதிமுகவையும் அதுல சேர்த்துக்கலாம்.
ஓகே, அதான் வந்து இன்னைக்கு வந்து 25/1/2024 பொதுக்குழு செயற்குழு வந்து கூட்டினாங்க.
ம்.
அதுல வந்து முறைப்படி எல்லாமே வந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கப்பட்டதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜனநாயகத்தையும் காக்குறாங்கிறத குறிப்பிடுறாரு.
ஓஹோ!
இதெல்லாம் தாண்டி வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுமா ஒரு கேள்வி இருக்கும், அதுக்கும் பதில் சொல்றாரு.
ம்.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவதில்லை என்றும், எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை என்றும், பொதுக்குழா, அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிருச்சு, பொதுக்குழு அது பொதுக்குழான்னு வந்திருக்கு அந்த இதுல.
ஓகே. ஆ.
ஓகே, சின்ன தவறுகள் போக சரி பண்ணிப்பாங்க நம்பலாம், கொஞ்சம் டைப் பண்றோம் கொஞ்சம் கவனம் அடிக்கணும்.
ம்.
சரி, மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் தாழ்மையுடன் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காரு.
ம்ஹ்ம்.
ஆனா என்ன மாதிரி அரசியல் செய்ய போறாரு அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். 2026 தான் இலக்குன்னு சொல்லியிருக்காரு விஜய். ஆனா இதுல விஜய் ரசிகர்களுக்கு ஒரு சோகமான ஒரு செய்தியும் இருக்கு. இப்ப சில படங்களை கமிட் பண்ணியிருக்கேன், அந்த படம் நான் நடிச்சு முடிச்சதுக்கு பிறகு நான் படத்தை நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. முழு நேர அரசியல்வாதியா மாறப்போறேன்னு சொல்லிட்டு இப்ப மக்கள் நீதி மய்யம் கமலஹாசனுக்கும் அதுல ஒரு இது இருக்கு.
ஆமா. ஆமா, நீங்க படமும் நடிக்கிறீங்க இதுலயும் இருக்கீங்கிற மாதிரி.
ஆமா
பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் தான் அடிப்படை கொள்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அது ஒரு
மத்த கொள்கையெல்லாம் அப்புறம் மீட்டிங்ல சொல்றாராமா.
உன்னதமான நிலை தான் அது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிறது. அந்த மாதிரி கடைபிடிச்சாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்.
ஆனா 2.5 வருஷம் ஒண்ணு இருக்கு 2026 எலெக்ஷனுக்கு.
ம்.
இவங்க என்ன மாதிரி விஜய் வந்து பேச போறாரு, மக்கள்கிட்ட வந்து என்ன மாதிரி அவர் தாக்கத்தை ஏற்படுத்த போறாரு, முக்கியமா அவரோட கூட இருக்கவங்க என்ன மாதிரி மக்கள்கிட்ட நடந்துக்க போறாங்க, என்னென்ன மாதிரி முடிவுகள் எடுக்க போறாங்க, அதை பொறுத்து தான் அவரோட அரசியல் வாழ்வு வந்து அமைய போகுது.
ம்.
இப்ப 2021 நம்ம பார்க்கணும்.
ஆமா.
2021 அந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் வந்தப்ப எஸ்ஏசி அங்க டெல்லிக்கே போனாப்புல, அவங்க மனைவி சோமனோட கையெழுத்து வாங்கிட்டு
ம். ம். ஆமா. இவருக்கே தெரியாம போனாரு விஜய்க்கே.
அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்கம்னு ஒண்ணு பதிவுலாம் வந்து பண்ணாரு. அப்புறம் விஜய் சொன்னார், எனக்கும் அந்த இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கன்னு அறிக்கையெல்லாம் வந்து வெளியிட்டாரு.
ஆமா.
இப்ப ஒரு வழியா அப்பாவுக்கும் மகனுக்குமான அந்த சண்டையில அப்போ எஸ்ஏசி இப்பதான் தெரிஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க.
பையனோட கட்சி பேரு என்னப்பா, அதுல விஜயும் இல்ல தளபதியும் இல்ல, நான் நம்ம பையனோட பேரு தளபதியும் சேர்த்தேன், விஜய்ங்கிற பேரையும் சேர்த்தேன்.
விஜய் சேர்த்து, ஆனா விஜயை சேர்த்துக்கலையே, அதனாலதான் பஞ்சர் ஆயிருச்சு. இன்னொரு ம்.
இதுல இப்ப அரசியல் என்ட்ரி கொடுத்தாலே எல்லாரும் ஆரம்பத்துல ஒரு முத்திரை குத்துவாங்க, இவங்க பி டீம், இவங்க வந்து ஏ டீம் அப்படின்ட்டு. இப்ப விஜயகாந்த் முத்திரை குத்துறப்பட்டிருக்கு.
ம்.
சில பேர் இங்க திமுக வச்சிருந்தவங்க பிஜேபியோட பி டீம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, பிஜேபியோட பி டீம் சொன்னதுக்கும் இவங்க வந்து விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்து, அதாவது இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இருந்து வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, 2016ல டிமானிட்டைசேஷன் வந்தப்ப இங்க உள்ள உச்சபட்ச நடிகர்கள், நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் புதிய இந்தியா பிறந்துருச்சுன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா அப்போ வந்து பிரஸ் மீட்டை கூப்பிட்டு, பிரஸ் பீப்புளை கூப்பிட்டு பிரஸ் மீட்லாம் கொடுத்தாரு விஜய். அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி ஏழை மக்கள் தான் இதுல நிறைய கியூல நின்று கஷ்டப்படுறாங்க, பணக்காரங்க அப்படியே தான் இருக்காங்க.
ம்.
நீங்க கருப்பு பணம் ஒழியும்னு சொல்றது நல்ல விஷயம் தான், அதுக்கு சரியான முறையில நீங்க திட்டமிடல் இல்லை டிமானிட்டைசேஷன்லன்னு ஓப்பனா சொன்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஜோசப் விஜய்ன்னு சொல்லி இங்கே உள்ள தமிழ்நாடு பாஜக காரங்க சொன்னதெல்லாம் உங்களுக்கே தெரியும், இப்பயும் நீங்க பி டீம்னு ஏன் சொல்றீங்கிற கேள்வியை கேட்கறாங்க.
ம்.
இவர் ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியல்ங்கிறது ஒரு பெரிய கடல், அதுல வந்து பல பேர் மூழ்கி இருக்காங்க, சில பேர் நீந்துவாங்க. இப்போ விஜய்க்கு வந்து என்னங்கிறது மக்கள் தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
உதயநிதிக்கு போட்டியா அண்ணாமலைக்கு போட்டியான்னு இப்பவே பிஜேபிலையும் திமுகலையும் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் போக போக தான் தெரியும். இதுல அண்ணாமலைக்கு போட்டியான்னு அவங்களே பிஜேபில இருந்தே சொல்றாங்க ப்ரோ.
அண்ணாமலைக்கு போட்டியா?
அண்ணாமலை வேற வாழ்த்தெல்லாம் போட்டுட்டு இருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து எச் ராஜா ஆதார் கார்டை வேணா போடுவாரு, வாழ்த்துலாம் போட மாட்டாரு.
எச் ராஜா வாழ்த்து போட்டாரா இல்லையா?
இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுல இவர் Seeman வந்து ஆரம்பத்துல இருந்தே விஜய் வந்து ஆதரிச்சிட்டு இருப்பாரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, திராவிடம் இல்லாதது கட்சி பேர்ல இல்லாதது சிறப்பு, தம்பியோட கட்சி பேரை வந்து நான் வரவேற்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
ஆனா ரசிகர் படையை மட்டும் வச்சுக்கிட்டுலாம் ஜெயிச்சு ஆட்சியெல்லாம் புடிச்சிட முடியாது, கடினமா அதுக்கு உழைக்கணும் விஜய் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அண்ணனுக்கு வேற ஒரு பிரச்சனை வேற இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். இருக்கு.
ம்.
ஆனா என்னன்னா, அண்ணனோட தம்பிகள் மோஸ்ட்லி வந்து இளைஞர்கள் தான்.
ம். ம்.
பக்கத்திலே கடை போட்டா அண்ணன் வந்து கொஞ்சம் புசு புசுன்னு தானே ஆவாரு.
ம். அண்ணன் சிஎஸ்கே டீம் ஆரம்பிக்கும் வரை போக மாட்டாங்க.
ஓகே, ஆனா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசியல் வந்து சூடு பிடிச்சிருக்கு. ரஜினி என்ன கருத்து சொல்றாருங்கிறது தெரியல. வரேன் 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 வரேன்னு கடைசியில வரல, உடல்ல காரணமா சொல்லி வரல அவரு.
அவர்தான் அன்னைக்கே இல்ல அன்னைக்கே வந்து அவரோட சமூக பணியெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த மேடையிலே பேசியிருந்தார்ல.
அப்ப முன்னாடியே ஸ்மெல் பண்ணியிருக்காரு ரஜினி, என்னுடைய வாழ்த்து தம்பிக்கு, அவரோட முன்னேறணும் தான் எப்பயும் நான் ஆசைப்பட்டிருக்கேன் அப்படின்லாம் வந்து ரஜினி சொல்லியிருக்காரு.
ம். ஆமா. ஆமா.
சரி, ஓகே, இன்னைக்கு வந்து விஜய் அரசியல் என்ட்ரி.
ம்.
ஓகே, தமிழ்நாடு அரசியல் களம் வந்து கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு, போக போக தெரியும்.
ம்.
இன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும்.
ம்.
உண்மையாலுமே காலையில 6 மணிக்கு தான் NIA அதிகாரிகள், தேசிய புலனாய்வு முகமை அந்த அதிகாரிகள் வந்து நாம் தமிழர்கள் கட்சிக்கு தொடர்புடைய நிறைய நபர்களை, தமிழ்நாடு முழுக்க நிறைய நபர்களை அவங்க வீட்டுக்கு போய் சோதனைலாம் பண்ணியிருக்காங்க, நிறைய டாக்குமெண்ட்ஸையும் கைப்பற்றிருக்காங்க.
கதவை தட்டியிருக்காங்க. ம்.
அவங்க வந்து பிப்ரவரி 5ஆம் தேதி 7ஆம் தேதி அவங்க ஆஃபீஸுக்கு வரும் உத்தரவுலாம் வந்து போட்டிருக்காங்க. முக்கியமான நபர் வந்து சாட்டை துரைமுருகன், திருச்சியில இருக்காரு. நாம் தமிழர் கட்சி சார்பா நிறைய மேடையெல்லாம் பேசுவாரு, யூடியூப் வச்சும் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம்ஹும்.
திருச்சியில அவருடைய வீட்டுக்கு போன முகமை அதிகாரிகள் சில இதை எடுத்துட்டு போயிருக்காங்களாம், அவரையும் ஆஜராக சொல்லி உத்தரவு வந்து போட்டுருக்காங்களாம். அதை தாண்டி சிவகங்கையில விஷ்ணு பிரசாத் அப்படிங்கிற நபர் வீட்லயும் வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க, சோதனை பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒருங்கிணைப்பாளர் மதிவாணன், இவர் வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியெல்லாம் வந்து இட்டாரு. அவர்கிட்ட இருந்து 3 செல்போன் வந்து எடுத்திருக்காங்க, நிறைய புத்தகங்களையும் வந்து எடுத்துட்டு போயிருக்கிறதா சொல்றாங்க. கோவையில 2 பேர், ரஞ்சித் அப்புறம் முருகன்கிற 2 பேர் வீட்லயும் வந்து சோதனை பண்ணிருக்காங்க. அப்புறம் இடும்பாவனம் கார்த்திக் வந்து ஆஜராகும் 5ஆம் தேதிங்கிறத வந்து சம்மன் மாதிரி அனுப்பியிருக்காங்க.
ம்.
அண்ணன் வந்து நீங்க அதுலயும் வந்து அதுலயே தான் முக்கியமா இருந்தாரு.
ஆமா.
ஏன்னா NIA அதிகாரிகள் சோதனை இட்டாலே நாங்க ஹிட்டு தான், படம் ஹிட்டு தான் அப்படிங்கிறாரு.
அண்ணனுக்கு டைரக்டா வந்திருந்தாங்கன்னா இன்னும் ஹிட் ஆயிருப்பாரு. ஆனா வந்து அவரோட நிர்வாகிகள் வீட்டுல வந்திருக்காங்க. ஒரு தடை செய்யப்பட்ட, இந்தியாவில தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை வந்து மீட்டு எடுத்துட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுல தான் NIA வந்து இதை விசாரிச்சதா வந்து சொல்றாங்க.
மொத்தம் 3 விஷயம் சொல்றாங்க. ஒண்ணு, நீங்க சொன்ன மாதிரி தடை செய்யப்பட்ட அமைப்புகளோட தொடர்பு இருக்காங்க அவங்க, பல வெளிநாடுகள் கூட இவங்க பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
ம். ம். நிதி.
இன்னொன்னு வந்து நிதி, நிறைய முறைகேடா நிதி வாங்குறாங்க வெளிநாடுகள்ல இருந்து, அது என்னங்கிறத செக் பண்ணி பார்க்கணுங்கிறது.
ம். ம்.
மூணாவது வந்து 2022 மே 20ஆம் தேதி ஓமலூர்ல 2 இளைஞர்கள், சஞ்சய் அப்புறம் நவீன் சக்கரவர்த்திங்கிற 2 இளைஞர்கள் கிட்ட துப்பாக்கியை பறிமுதல் பண்ணாங்க சோதனையில. அவங்க என்ன வாக்குமூலம் கொடுத்திருந்தாங்கன்னா, நாங்க ஒரு ஆயுத போராட்டத்தை நடத்த திட்டமிட்டு இருக்கோம், அதுல இயற்கையை சீரழிக்கிறவங்களுக்கு எதிராக நாங்க போராட்டத்தை நாங்க முன்னெடுக்க போறோங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது தொடர்பாக நிறைய பேரை விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில இந்த சோதனை நடைபெறுது அப்படிங்கிறாங்க.
ம்.
மொத்தம் 3 விஷயம் சொல்றாங்க. பட் வந்து NIA வெளிப்படையா வந்து சொன்னாதான் தெரியும் எதுக்காக அந்த சோதனை அப்படின்ட்டு.
ம்.
பட் இவங்க நாம் தமிழர் சார்பா அவங்களும் வந்து வெளியில சொல்லுவாங்க.
ஆமா. அதே மாதிரி வந்து Seeman இன்னைக்கு பேசியிருக்காரு. இதெல்லாம் தேர்தல் நேரத்துல பாஜக கொடுக்குற ஒரு நெருக்கடி தான் அப்படிங்கிறதான் Seeman ஓட கருத்தா இருந்திருக்கு. இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் அப்படிங்கிறத அவரும் சரி அவரோட கட்சி நிர்வாகிகளும் சொல்லிட்டு இருக்காங்க.
அதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டாரு விஜய்.
ம்.
கட்சி ஆரம்பிச்சாதான் லைட்டா ஜர்க்காயி இருப்பாரு.
இதெல்லாம் அண்ணனுக்கு மைலேஜ் எடுத்து வர்றாரு.
ஆமா.
ஓகே, டாக் ஆஃப் the down இருந்தா போதும்.
இல்லை, இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்க வேணாம் அப்படின்னு நினைச்சிருப்பாரு.
ஆமா.
இன்னைக்கு வேற அஷ்டமியா, அதனால வந்து பகுத்தறிவு பார்த்தீங்களா விஜய்க்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க அவரோட தம்பிகள்.
உதயநிதி ஸ்டாலின் அவரும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு விஜய்க்கு. அவருடைய மக்கள் பணி சிறக்கட்டும், வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா
எல்லாம் முதல்ல வரவேற்க தான் செய்வாங்க.
ஆமா, இப்படிதானே பண்ணாங்க ஃபர்ஸ்ட் கமலுக்கும் எல்லாருக்கும் அதான் பண்ணுவாங்க.
எனக்கு அவங்களோட அறிக்கையில தான் இருந்துச்சு. நான் வந்து ஊழல் இருக்குன்னு டிவி எல்லாம் உடைச்சாப்புல அவரு உடைச்சாரு.
டிவியை உடைச்சாரு அவரும். இவங்கெல்லாம் பண்றது
இப்ப என்னன்னா, இப்ப ஒரு நாட்கள்ல வந்துருங்கிறாங்க அந்த அறிவிப்பு. திமுக கூட்டணி வச்சு ஒரு சீட்டு அப்படிங்கிறது கன்ஃபார்மா கொடுக்க போறாங்க கமல்ஹாசனுக்கு.
சீட்டா தென் சென்னையா அப்படிங்கிறது தெரிய வந்துடும். ம்
அதனால டிவி எல்லாம் உடைச்சதெல்லாம் வேஸ்டா போச்சு. ஆரம்பம் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா போக போக ஃபினிஷிங் தான் சரியில்லைப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் அரசியலுடைய வாழ்க்கை அமையுது.
ம்
இன்னொரு பக்கம் என்னன்னா, தேமுதிக அவங்க வந்து மறைமுகமா பேசிட்டு இருக்காங்களாம்.
ம் ஓ.
வழக்கம் போல 2019 ஒரு முக்கியமான தவறு பண்ணாங்க. அவங்களே பிசிக்கலா வந்து ரெண்டு கட்சிக்கும் போய்கிட்டு இருந்தாங்க, ரெண்டு கூட்டணிக்கு போய்கிட்டு இருந்தாங்க மாறி மாறி.
ம்.
ஒரு பக்கம் பிரேமலதா, ஒரு பக்கம் சுதீஷ் போய்கிட்டு இருந்தாங்க.
இப்ப போன்ல ரெண்டு பக்கமா?
இப்போ நம்ம டைரக்டா போனா மாட்டிக்கிறோம், எல்லாம் கேள்வி கேட்கறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க, அந்த டிமாண்ட் யார் ஒத்து வருவாங்களோ அவங்களோட கூட்டணியா 4 எம்பி சீட் கேட்கறாங்களாம், தொகுதி கேட்கறாங்களாம்.
ம். யார்கிட்ட?
யார் கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட.
யார் அங்க பிஜேபியில வேணா கேட்டா கிடைக்கும். 4 என்ன 10 வச்சுக்கங்கன்னு கொடுப்பாங்க.
அது இன்னொன்னு இருக்கு, ஒரு ராஜ்யசபா எம்பி கேக்குறாங்களாம், அதுக்கு 33 எம்எல்ஏ வேணும்ல, அதான் மறந்துடுறாங்க அவங்க.
ஓ. ஆமா.
33 எம்எல்ஏ இருக்கிற ரெண்டு பார்ட்டி, ஒன்னு டிஎம்கே ஒன்னு ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே.
ஆனா அவங்க ரெண்டு பக்கமும் கதவுகள் டிஎம்கே சைடு அடைக்கப்பட்டிருக்கு. பட் ஏடிஎம்கே வந்து அவங்களே ஆலோசனை கூட்டணும்னு ஒத்தையில தானே போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
வேலுமணி ஜெயக்குமார் கிட்டே, ஜெயக்குமார் வேலுமணி கிட்டே தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது என்ன கூட்டணி பேச்சுவார்த்தை மாதிரியே தெரியலையே, அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க மாதிரி தான் இருந்துச்சு.
அப்படிதான் இருந்துச்சு. இப்ப இந்த அதிமுகன்னு சொல்லும் போது இன்னொரு விஷயம், ஒரு கட்டுமான நிறுவனம் வந்து பல கோடி ரூபா, 50 கோடி ரூபாய்க்கு மேல லஞ்சம் கொடுத்திருக்காங்க 2015ல இருந்து 17 அந்த அதிமுக ஆட்சி காலத்துல அப்படின்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறையில இருந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க.
ம் ம்
அந்த வழக்கு வந்து நிறைய அதிமுக காரங்களை சுத்தி வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை நம்ம யார் யாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ம் லஞ்ச ஒழிப்புத்துறை தானே.
போடு.
எவ்வளோ பேர் வீட்டுல நீங்க வந்து ரைடு பண்ணீங்க.
முன்னாள் அமைச்சர்கள்
வேலுமணி, விஜயகுமார், பெரிய லிஸ்டே இருக்கு. இது வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆனா இவங்க மினிஸ்டர் ஜெயில இருக்காரு,
இலாக்கா இல்லாம.
இலாக்கா இல்லாத ஜெயில இருக்காரு.
ம் ம்
ஓகே, இதெல்லாம் முரணாதான் இருக்கு. இன்னொரு பக்கம் பாமக வருவோம். பாமகவுடைய நேற்று அந்த செயற்குழு பொதுக்குழுலாம் வந்து நடந்தது. அதுல ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க.
ம் என்ன முடிவு
என்ன முடிவு? கூட்டணிக்குள்ள போக போறோம் அப்படிங்கிற முடிவு.
இது?
அன்புமணி வந்து பேசுறப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, கட்சி ஆரம்பிச்சு 18 வருடங்களை திமுக ஆட்சியை பிடிச்சிருச்சு, 5 வருடத்துல அதிமுக ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. நம்ம 34 வருடம் ஆச்சு, நம்ம வந்து இன்னும் வந்து கூட்டணி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம்னப்ப என்னன்னு தோணுச்சுன்னா, ஓகே அப்ப அந்த டைம் தனிச்சு நிக்க போறோம் நாடாளுமன்ற தேர்தல்னு பார்த்தா அங்கதான் இல்ல ட்விஸ்ட்.
ம்
திருப்பி நான் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போக போறோம், கூட்டணியோட தேர்தலை சந்திக்க போறோம்னு முடிவு பண்ணிருக்காங்க.
கூட்டணி.
இப்ப 2026 வேணா தனியா நிக்கலாம், 2021லயும் நிக்கல.
சரி. ம் 2016ல நின்னாங்கல்ல, தனியா தான் நின்னாங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அவர் இப்ப வருஷத்துக்கு வந்திருக்காரு. முன்னாடி வந்து 2 மாசம் இருந்த ஓவியாக்கே 1.5 கோடி ஓட்டு போட்டீங்களே அப்படின்னு புலம்பிட்டு இருந்தாரு. இப்ப வருஷத்துக்கு வந்திருக்காரு. பாரத ரத்னா கொடுக்கலன்னு வேற ஃபீல் பண்ணியிருக்காரு. ராமதாஸுக்கு கொடுக்கல.
கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் தீர்மானம் போட்டிருக்காங்க, கூட்டணியோட தேர்தல் சந்திப்போம் நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு.
ம். ஓகே.
நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், பாஜக பாமக கூட்டணி 7 சீட்டு தரதா ஒரு பிளான் இருக்கு என்டிஏ கூட்டணியில.
ம். ஓகே. அதே மாதிரி இன்னைக்கு சரத்குமார் வந்து ஒரு முக்கிய ஆலோசனையில ஈடுபட்டு
அவர் கூட ஒரு ஆலோசனை பண்ணிக்கிட்டு ஒரு
இல்ல பொதுச் செயலாளருக்கே முழு அதிகாரம்னு முடிவு எடுத்திருக்காங்க அந்த கூட்டத்துல.
ஆமா, சரத்குமார் நாடாளுமன்ற தேர்தலில் என்ன முடிவு எடுத்தாலும் கட்சிக்காரங்க கட்டுப்படுறாங்களாம். கட்சிக்காரங்க யாரு? ராதிகா.
ஜார்க்கண்ட் முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரன் வந்து அவரோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அதுக்கப்புறம் அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டிருக்காரு. அமலாக்கத்துறை இப்ப 5 நாட்கள் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க போறாங்க. அவர் வந்து இலாக்கா இல்லாத முதல்வராக இருந்திருக்கலாம். ஆனா வந்து அவர் ஏதோ பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு.
கொஞ்சம் மனசாட்சி உறுத்தி இருக்கும் அவருக்கு, நம்மளே ஜெயிலுக்கு போக போறோம், எப்பதான் அரெஸ்ட் பண்ணி தான் உள்ள போட போறாங்க, எதுக்கு அந்த பதவியில இருந்துகிட்டு
ஓ அப்படியா? எதுக்கு? ம். நம்ம சம்பளமும் வேஸ்டா போகும்.
அப்படின்ட்டு ஒரு மனிதன் நினைச்சு ஜெயிலுக்கு போயிருக்காரு.
ஜெயிலுக்கு போயிருக்காரு.
ஆனா இங்க கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம,
இலாக்கா இல்லாத அமைச்சர்.
அது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, 250 நாளை தாண்டி போயிட்டு இருக்க அந்த ஓடிக்கிட்டு இருக்க அந்த படம்.
போஸ்டர் வேணா ஓட்டலாம் வெற்றிகரமான 250வது நாள்னு. சரி, இங்க திரும்ப ஹேமந்த் சோரனுக்கு வந்தோம்னா, சம்பாய் சோரன் அந்த மாநில அமைச்சரா இருந்தவர் ஃபர்ஸ்ட் கூப்பிடவே இல்லை. சிபி ராதாகிருஷ்ணனை போய் பார்த்தாங்க, தாமதப்படுத்திட்டே இருந்தாங்க. எம்எல்ஏக்களை ஆட்டே போட பாக்குறாங்க பிஜேபியில இருந்துன்னு ஒரு பேச்சுமே போயிட்டு இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு காலையில கூப்பிட்டுருக்காரு, வாங்க பதவி ஏற்போன்னு. பதவி ஏத்துக்கிட்டாரு சம்பாய் சோரன். இருந்தாலும் எம்எல்ஏக்கள்லாம் கட்டி காப்பாற்றணுங்கிறதுனால ஹைதராபாத்ல வச்சிருக்காங்களா, ஏன்னா நம்பிக்கை வாக்கெடுப்பு வேற நடக்கணும்ல, ஃப்ளோர் டெஸ்ட், அதனால வந்து அங்க வச்சிருக்கதா சொல்றாங்க.
செல்போன் வாங்கி வச்சுட்டாங்களா இல்லையா?
செல்போன்லாம் வாங்கியிருப்பாங்க, ரிசார்ட் எதுவும் புக் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல.
ஏன்னா அங்க இருக்கிறவங்க வந்து பிஜேபிக்கு எதிராக அரசியல் பண்றவங்க எல்லாருமே ஆளுநரே குதிரை பேற மாதிரி ஏதோ ஒண்ணு டீல் பண்றாரு, அதெல்லாம் டிலே பண்றாருலாம் பேச்சு போய்கிட்டு இருந்தது.
ம்.
அந்த கேப்ல தான் தூக்கி எம்எல்ஏக்கெல்லாம் இப்ப சேஃப்டி பண்ணி வச்சிருக்காங்க.
ம். ஓகே.
பிஜேபி கிட்ட இருந்து காப்பாத்துறதே பெரிய பாடா இருக்கு எம்எல்ஏக்களை.
ம். ஆமா.
சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா, வட மாநிலங்கள்ல பெரும்பாலும் இந்த பசு வச்சு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும். பசு வந்து நாங்க புனிதமா வணங்குற ஒரு தெய்வம், அதை வந்து சில பேர் வந்து சாப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி சர்ச்சை நடந்துகிட்டே வந்து இருக்கும். இப்ப என்னன்னா, நிறைய இந்துக்கள்லாம் போற ஒரு முக்கியமான கோயில் வந்து ஹரித்வாரா அப்படிங்கிற கோயில்.
ம்.
அங்க வந்து கன்வர் சாலையில ஜனவரி 16ஆம் தேதி ஒரு பசுவோட தலை மட்டும் வந்து கடந்திருக்கு. உடனே அங்கிருந்த பிஜேபி ஆட்கள் அப்புறம் பஜ்ரங் தள ஆட்கள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து சில போராட்டம்லாம் நடத்தி முடிச்சுட்டு காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்க.
ம்.
பாருங்க, பசு தலை யாராவது இங்க வெட்டி போட்டுருக்காங்க, தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சுன்னா அவ்வளவுதான், உண்டிலன்னு பண்ணிடுவோம், யாரும் கண்டுபிடிங்கன்னு இருந்தாங்க. அதுக்கு நடுவுல ஜனவரி 28ஆம் தேதி இன்னொரு இடங்கள்ல இதே மாதிரி பசு தலை மட்டும் கடந்திருக்கு. உடனே காவல்துறை ஓகே இது எப்படியே விட்டா பெரிய பிரச்சனை ஏற்பட்டுரும்னு சொல்லிட்டு விசாரிச்சிருக்காங்க. விசாரிக்கிறப்ப பசு தலை வெட்டப்பட்ட அந்த இடத்துல வந்து மெஹமுத் அப்படிங்கிறவருடைய பர்ஸும் அவருடைய கால் சட்டையும் வந்து கடந்திருக்கு.
ம். ஓகே.
உடனே காவல்துறை வந்து அவரை கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்ப சத்தியமா எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையவே கிடையாது, நீங்க வந்து ஹீராபுதீன் அப்படிங்கிற நபரை நீங்க விசாரிச்சீங்கன்னா உண்மை என்னங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அவரே சொல்றாரு.
ம்.
சரி ஓகே, எதை கூப்பிட்டு விசாரிப்போம்னு விசாரிச்சாதான் இப்ப தெரியுது, திடுக்கிடும் தகவலா இருக்கு. சினிமாவோட பயங்கர டெஸ்டா வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, பஜ்ரங் தளத்துடைய மொராதாபாத்துடைய மாவட்ட தலைவர் மோனு இவர்தான் காவல்துறைக்கு யார் பசு வெட்டினது, இல்லாட்டி நான் உங்களை அவ்வளவுதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், அவ்வளவுதான் எங்களுக்கு கூட்டணி பிஜேபி இருக்குன்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
இவரு சொல்லிதான் அவர் பண்ணதான் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அவர் வந்து ஹிராபுதீன் வந்து நயீம் அப்படிங்கிற ஒரு ஆளை ஹையர் பண்ணி 2000 ரூபாய்க்கு ஹையர் பண்ணி இதை பண்ண வச்சு ஒரு இஸ்லாமியரை மாட்டிடணுங்கிறதுக்காக அவருடைய கால் சட்டை பர்சனா எடுத்துட்டு போய் அந்த இடத்துல போட்டிருக்காங்க.
ம்ஹும். இஸ்லாமியரை மாட்டி விடணுங்கிறது மட்டும் இல்லாம இதுல ஒரு மத கலவரம் வரணும்னு பஜ்ரங் தள்ல இருந்து நினைச்சிருக்காங்க.
பஜ்ரங் தளத்துடைய மாவட்ட தலைவரே அதை பண்ணியிருக்காரு. அதை பண்ணிட்டு காவல்துறையில சவுண்ட் விட்டுருக்காரு, நடவடிக்கை எடுங்க எடுங்கன்ட்டு.
ம். ஆமா.
இது என்ன மாதிரி ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்குன்னு இந்த ஒரு சம்பவமே நமக்கு காட்டுது.
ஆமா. ஏன்னா இவங்க வெளியே பேசும்போது பசு வந்து புனிதமானதுன்னு பேசுவாங்க பஜ்ரங் தளத்துல இருக்கவங்க. இப்ப அவங்களே அதை கொல்ல சொல்லியிருக்காங்கங்கும் போது ஒரு பெரிய அரசியல் வந்து அங்க ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
இதையும் வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்க தான் வேணும்.
இப்போ வந்து காவல்துறையை அந்த மாவட்ட தலைவர் பஜ்ரங் தள் மாவட்ட தலைவர் வேணு, சுமித், ராமன் சௌத்ரி, அப்புறம் ராஜீவ் சௌத்ரிங்கிற ஒரு 4-5 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இப்ப நிறைய சட்டங்கள் கீழே.
ம். ம்ஹும். ம். ஓகே. இன்னொரு பக்கம் வந்து இந்த பட்ஜெட்டை பத்தி எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ள இன்னைக்கு வேற பரபரப்பான செய்திகள்லாம் வந்துருச்சு. முதல்வர் ஸ்டாலினுமே அங்கிருந்து ஸ்பெயின்ல இருந்து பட்ஜெட்டை பத்தி எழுதி விட்டுருக்காரு.
ஆமா, அது ஒரு வெற்று அறிக்கை தான்.
ம். ம்.
அந்த இதுல பட்ஜெட்ல ஒண்ணுமே கிடையவே கிடையாது, தமிழ்நாடு திரும்ப திரும்ப வஞ்சிக்கப்பட்டுட்டு தான் வந்து இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு.
ஆமா, அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜூலைல வந்து திரும்ப பட்ஜெட் தாக்கல் பண்ணுவேன்னு நிர்மலா சீதாராமன் சொல்றதே எனக்கு சிரிப்பா இருக்கு அப்படின்ட்டு இருக்காரு. கொஞ்சம் பின்னாடி திரும்பி இந்தியா கூட்டணியை அவர் பார்க்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி கார்கேவும் அதுதான், இவங்க 10 ஆண்டுகளா எதுவுமே பண்ணல, எங்க ஆட்சியில என்ன நடந்ததுன்னு வெள்ளை அறிக்கை கேட்கறாங்க, வெள்ளை அறிக்கை வெளியிட போறாங்களாம், இவங்க 10 ஆண்டுல என்ன பண்ணாங்கிறத சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்காரு. மத்த இந்தியா கூட்டணி கட்சிகளும் நாங்க தான் புது பட்ஜெட்டை வந்து ஜூலை மாசம் போடுவோம்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் எம்பி DK Suresh, இவர் வந்து கர்நாடகா துணை முதல்வர் DK சிவகுமாரோட தம்பி. அவர் வந்து தென் மாநிலங்களை எப்பவுமே பாஜக வந்து வஞ்சிக்குது, எதுவுமே ஒதுக்குறது இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாரு. அதனால இப்படியே போச்சுன்னா தென் மாநிலங்கள்ல தனி நாடா பிரிக்கணுங்கிற கோரிக்கையே வெடிக்கும்லாம் பேசியிருந்தாரு. அது பெரிய அளவுல சர்ச்சையாச்சு. இப்ப கார்கே வந்து அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நாடு ஒன்னாதான் இருக்கும், நாட்டை துண்டாடுற கொள்கை எப்பவுமே காங்கிரஸுக்கு கிடையாது அப்படின்னு வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு.
அதான் பிஜேபி எடுத்துக்கிட்டாங்க அதை. ஒருத்தர் வந்து ஒற்றுமை பாதை நீதி யாத்திரைன்னு சொல்லிட்டு வந்து இந்தியா முழுக்க ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்காரு, ஆனா அவங்க கட்சிக்காரங்களை தூண்டிட்டு இந்த மாதிரியும் பேச வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி இதுல அரசியலும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம். ஓகே.
இன்னொன்னு அவர் என்ன சொல்றாருன்னா, தென் மாநிலங்கள்ல இருந்தா வரி எல்லாமே அதிகமா போகுது, அதை வச்சு வட மாநிலங்கள் வாழுது, எவ்வளவு காலத்துக்கு இப்படியே விட்டுட்டு இருக்க முடியுங்கிற ஒரு உரிமை குரலை தான் நாட்டியிருக்கிறதா அந்த கட்சியில் இருக்கவங்க சொல்றாங்க.
ம். சில பேர் சொல்றாங்க. ஆமா, DK சிவகுமாரே அதுதான் சொல்றாரு.
ஓகே, இப்படி வந்து எல்லாம் முடிஞ்சிருக்கு.
எனது அடுத்த மாசம் வாடகை 1000 ரூபாய் கூட வேணுமா?
இருடா வீட்டுக்கு கீழே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குன்னு தொல்லியல் துறைக்கு சொல்றேன் அப்படின்னு மிரட்டுறாங்களாம் ஹவுஸ் ஓனரை.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில்.
அந்த வழியத்தான் பல வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன். எத்தனை கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கோ இல்ல எவனோ அடைஞ்சிட்டானான்னு தெரியல.
ஒரு மாசம் முடிஞ்சதே, ஏதாவது மாறிச்சா?
இல்ல.
எப்படி மாறும்?
நல்லா கேட்டுக்கோ, நீ மாறுற வரைக்கும் எதுவும் மாறாது, வருஷம் மட்டும்தான் மாறும்.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வு மூலம் மக்கள் மீது சுமையை ஏற்றுகிறது மத்திய அரசு. எடப்பாடி பழனிசாமி.
2 வருஷத்துக்கு முன்ன ஏத்தின பெட்ரோல் டீசல் உயர்வுக்கே இப்பதான் கண்டனம் தெரிவிக்கிறாரா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு யாருக்கு நம்ம அவார்டு கொடுக்க போறோங்கிறத.
ம். அதுதான் தம்பு பார்த்தோன்னே தெரிஞ்சிட்டு.
தம்பளே பார்த்துருப்பாங்க, இருந்தால் கூட சஸ்பென்ஸ் வச்சு தானே நம்ம சொல்லணும்.
ஆமா, வேற வழி இல்ல.
அதனால சஸ்பென்ஸ் வச்சு உண்மையாலுமே சஸ்பென்ஸ் காட்டியிருக்காரு விஜய்.
ம். ம்.
வந்து தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சிருக்காரு, ஆரம்பிச்சு அரசியல் இறங்க போறேங்கிறத சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் Seeman அவரோட தம்பிகள் வீட்டுல எல்லாம் வந்து ரைடு பண்ணி என் ஆட்டத்தை இனிமே தான் நீங்க பார்க்க போறீங்க மாதிரி அவரும் வந்து சொல்றாரு.
ம். ம்.
மொத்தத்துல தமிழ்நாடு அரசியல் வெறித்தனமா இருக்கு.
ம்.
வெறித்தனம் வெறித்தனம்ட்டு அண்ணன் விஜய் அண்ணனே ஒரு பாட்டுல எல்லாம் பாடியிருக்காரு.
ஆமா, அதே மாதிரி Seeman அம்மன் அண்ணனும் பாடுவாரோ இனிமே?
வெறித்தனம் அண்ணன் மேடைகள்ல வந்து பேசுவார். அதனால வெறித்தனம் அப்படிங்கிற விருதையை கொடுத்துட்டு யாரும் அரசியலை நரித்தனம் பண்ணாம இருக்கணும்.
ஆ. ஓகே. ஆமா, அதுதான்.
வெறித்தனம்லாம் ஓகே தான், மக்களுக்கு நல்லது பண்ணுங்கிறது வெறி இருக்கிற வரைக்கும் ஓகே தான்.
ம்.
ஓ சிறப்பு, நன்றி.
ம். ம்.
நீங்க விஜய் அரசியல் என்ட்ரியை பத்தி, அந்த கட்சி பேரை பத்தி என்ன நினைக்கிறீங்கிறத கருத்துரை பகுதியில சொல்லுங்க.
நன்றி. ம்.
நிச்சயம் நாங்க படிச்சு தெரிஞ்சுக்கிறோம்.
நன்றி.